என்னுடைய பாபா என்ற தலைப்பில் 41 நாள் பட்டியில் இன்று மூன்றாவது நாள். இன்றைய அவ்யக்த முரளியின் தேதி 25/2/1991. முரளியின் தலைப்பு: எண்ணம் மற்றும் செயலில் சமநிலை கொண்டு வருவதுதான் பரமாத்ம அன்பிற்கு பிரதிபலன் கொடுப்பதாகும் என்று பாப்தாதா தன்னுடைய அனைத்து சுயராஜ்ய அதிகாரி குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். ஏனென்றால் யார் சுயராஜ்ய அதிகாரியோ அவர்தான் அநேக பிறவிகள் உலக ராஜ்ய அதிகாரி ஆகிறார்கள். இன்று வெளிநாட்டு குழந்தைகளிடம் பாப்தாதா சுய ராஜ்யத்தின் செய்தியை கேட்கின்றார். ஒவ்வொரு ராஜ்ய அதிகாரியின் ராஜ்யம் நன்றாக நடந்து கொண்டிருக்கின்றதா? உங்களுடைய ராஜ்யத்தை நடத்தும் துணைவர்கள், உதவியாளர்கள், உடன் இருப்பவர்கள் எப்பொழுதும் தேவையான நேரத்தில் சரியான உதவி கொடுத்து கொண்டிருக்கின்றார்களா? இல்லை இடையிடையே எப்போவாவது ஏமாற்றி விடுகிறார்களா? என்னென்ன உதவி புரியும் சேவகர்களாகிய கர்ம இந்திரியங்கள் ஸ்தூலமானாலும் சூக்ஷ்மமானாலும் இருக்கிறார்களோ அனைத்தும் உங்களுடைய கட்டளைக்குள் இருக்கின்றனவா? யாருக்கு எந்த நேரம் என்ன கட்டளை இடுகிறீர்களோ அதே நேரம் அதே விதியோடு உங்களுடைய உதவியாளர் ஆகிறார்களா? தினந்தோறும் உங்களுடைய ராஜ்ய தர்பாரை கூட்டுகின்றீர்களா? ராஜ்ய நடவடிக்கைகள் அனைத்தும் 100% கட்டளைப்படி நடப்பதாகவும் நம்பிக்கைக்கு உரியதாகவும் எப்பொழுதும் தயாராகவும் இருக்கின்றதா? என்ன நிலவரம்? நன்றாக இருக்கிறதா? மிக நன்றாக இருக்கிறதா? மிக மிக நன்றாக இருக்கிறதா? ராஜ்ய தர்பார் நல்லபடியாக எப்பொழுதும் வெற்றிகரமாக நடைபெறுகிறதா? அல்லது எப்பொழுதாவது உதவியாளர்கள், வேலைக்காரர்கள் குழப்பம் செய்வதில்லையே? இந்த பழைய உலக ராஜ்ய சபாவின் நிலைமையையோ நன்றாக தெரிந்து இருக்கின்றீர்கள். சட்டமும் இல்லை, ஒழுங்கும் இல்லை. ஆனால் உங்களுடைய ராஜ்ய தர்பார் சட்டத்திற்கு உட்பட்டதாக இருக்கின்றது. எப்பொழுதும் சரி ஐயா, வந்தேன் ஐயா என்ற ஒழுக்கத்தோடு நடந்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவிற்கு எவ்வளவு ராஜ்ய அதிகாரி சக்திசாலியாக இருக்கின்றாரோ அவ்வளவு ராஜ்யத்தில் உதவி செய்யும் சேவகர்களும் தானாகவே விருப்பம் அறிந்து நடந்து கொள்கிறார்கள். இதை கேட்கக்கூடாது மற்றும் இதை செய்யக்கூடாது, இதை சொல்லக்கூடாது என்று ராஜ்ய அதிகாரி கட்டளையிட்டார் என்றால் ஒரு நொடியில் அதற்கேற்றபடி காரியம் செய்யட்டும். பார்க்காதே என்று நீங்கள் கட்டளையிடுகிறீர்கள். ஆனால் அவர் பார்த்துவிட்டு என்னுடைய தவறு நடந்து விட்டது என்று மன்னிப்பு கேட்கின்றார். எந்த மாதிரி இருக்கக்கூடாது. செய்த பின்பு யோசித்தால் அவரை புத்திசாலி உதவியாளர் என்று கூற முடியுமா? மனதிற்கு வீணானதை நினைக்காதே என்று கட்டளையிடுகிறீர்கள். ஒரு நொடியில் முற்றுப்புள்ளி, 2 நொடிகள் கூட ஆகக்கூடாது. இதைதான் சரியான முறையில் நடக்கும் ராஜ்ய தர்பார் என்று கூறுவது. அந்த மாதிரி ராஜ்ய அதிகாரி ஆகிவிட்டீர்களா?
தினந்தோறும் ராஜ்ய தர்பாரை கூட்டுகின்றீர்களா அல்லது எப்பொழுது நினைவு வருகிறதோ அப்பொழுது ஆணை கொடுக்கிறீர்களா? தினந்தோறும் நாள் முடிவில் உதவியாளர்கள், சேவகர்கள், சேவை செய்யக்கூடியவர்களை சோதனை செய்யுங்கள். ஒருவேளை ஏதாவது கர்ம இந்திரியங்கள் மூலமாக அல்லது சேவாதாரிகள் மூலமாக தவறான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என்றால் தவறான காரியம் செய்து செய்து சமஸ்காரம் உறுதியாகி விடுகிறது. பின்பு மாற்றுவதற்கு நேரமும் எடுக்கிறது மற்றும் கடின உழைப்பும் தேவையாக இருக்கிறது. அந்த நேரமே சோதனை செய்து மற்றும் மாற்றுவதற்கு சக்தி கொடுத்தீர்கள் என்றால் நிரந்தரமாக சரியாகிவிடும். அடிக்கடி சோதனை மட்டும் செய்கிறீர்கள், இது சரி இது தவறு, ஆனால் அதை மாற்றுவதற்கான வழி மற்றும் ஞானத்தின் சக்தி கொடுக்கவில்லை என்றால் அடிக்கடி சோதனை செய்வதால் மட்டும் மாற்றம் ஏற்படாது. எனவே முதலில் எப்பொழுதும் கர்ம இந்திரியங்களை ஞானத்தின் சக்தியால் மாற்றுங்கள். இது தவறு என்று நினைக்கட்டும், செய்யாதீர்கள். ஆனால் எது சரி மற்றும் சரியானபடி நடந்து கொள்வதற்கான விதியும் தெளிவாக இருக்கட்டும். ஒருவேளை யாருக்காவது சொல்லிக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் சொல்வதினால் மாற்றம் ஏற்படுவதில்லை. ஆனால் சொல்வதின் கூடவே விதியையும் தெளிவுபடுத்தினீர்கள் என்றால் சித்தியாகும், வெற்றி கிடைக்கும். எந்த ஆத்மா சுய ராஜ்யத்தை நடத்துவதில் வெற்றி அடைகிறது என்றால் வெற்றி அடையும் ராஜ்ய அதிகாரியின் அடையாளம் அவர் எப்பொழுதும் தன்னுடைய முயற்சியில் திருப்தியாக இருப்பார். மேலும் கூடவே நெருக்கத்தில் வரும் எந்த ஒரு ஆத்மாவும் அந்த வெற்றி ஆத்மாவால் திருப்தியாக இருப்பார். எப்பொழுதும் மனதிலிருந்து ஆத்மாவிற்காக நன்றிகள் வெளிவந்து கொண்டே இருக்கும். அனைவரின் மனதிலிருந்து எப்பொழுதும் மனதின் இசை மூலமாக ஆஹா ஆஹா என்ற பாடல் ஒலித்து கொண்டே இருக்கும். அவருடைய காதுகளில் அனைவர் மூலமாக இந்த ஆஹா ஆஹா என்ற நன்றி பாடல் கேட்டுக்கொண்டே இருக்கும். இந்த பாடல் தானாகவே ஒலித்து கொண்டே இருக்கும். எனவே டேப் ரெக்கார்டை ஒலிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதற்காக எந்த சாதனத்திற்கும் அவசியமில்லை. இது முடிவில்லாத பாடல். அப்படி வெற்றி ராஜ்ய அதிகாரியாக மாறியிருக்கிறீர்களா? ஏனென்றால் இப்பொழுதைய வெற்றி ராஜ்ய அதிகாரி எதிர்காலத்தில் வெற்றியின் பலனாக உலக ராஜ்யத்தை அடைவார். ஒருவேளை முழு வெற்றி இல்லை, சில நேரம் அப்படி சில நேரம் இப்படி என்றால் சில நேரம் 100% வெற்றி, சில நேரம் வெற்றி மட்டும். 100% வெற்றி இல்லை என்றால் அந்த மாதிரி ராஜ்ய அதிகாரி ஆத்மாவிற்கு உலகின் ராஜ்ய சிம்மாசனம் கிரீடம் கிடைப்பதில்லை. ஆனால் ராஜ்ய குடும்பத்தில் வந்து விடுவார். ராஜ குடும்பத்தில் இருப்பார். ஒன்று சிம்மாசனதாரி, இன்னொன்று சிம்மாசனதாரி ராஜ குடும்பம். சிம்மாசனதாரி என்றாலே இந்த நேரம் எந்த நேரமும் இரட்டை சிம்மாசனதாரியாக இருக்கட்டும். இரட்டை சிம்மாசனம் எது? ஒன்று அழியாத ஆசனம், இன்னொன்று தந்தையின் இதய சிம்மாசனம்.
அப்படி யார் யார் இப்பொழுது நிரந்தரமாக இரட்டை சிம்மாசனதாரியாக இருக்கின்றார்களோ, எப்போதாவது அல்ல, எப்பொழுதும் இதய சிம்மாசனதாரி உலகத்திலும் சிம்மாசனதாரியாக இருப்பார். அப்படி முழு நாளும் இரட்டை சிம்மாசனதாரியாக இருந்தோமா என்று சோதனை செய்யுங்கள். ஒருவேளை சிம்மாசனத்தில் அமரவில்லை என்றால் உதவியாளர் சேவகர்களான கர்ம இந்திரியங்கள் கூட உங்களது ஆணைப்படி நடக்க முடியாது. ராஜாவின் கட்டளைகள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ராஜ்யத்தில் ஆசனத்தில் இல்லை. ஆனால் அவர் கட்டளையிட்டால் அது ஏற்றுக்கொள்ளப்படுவதும் இல்லை. இன்றைய காலத்தில் ஆசனத்திற்கு பதிலாக நாற்காலிகள் ஆகிவிட்டன. ஆசனங்கள் இல்லாமல் ஆகிவிட்டன. தகுதி இல்லாததினால் ஆசனங்கள் மறைந்து விட்டன. நாற்காலியில் இருக்கின்றார் என்றால் அப்பொழுது ஏற்றுக்கொள்வார்கள். ஒருவேளை நாற்காலியில் கூட அமரவில்லை என்றால் அனைவரும் ஏற்று நடக்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் நாற்காலியை விரும்பும் தலைவர்கள் இல்லை. சுய ராஜ்ய அதிகாரி ராஜா ஆவீர்கள். அனைவரும் ராஜாக்களா? இல்லை. யாராவது பிரஜையும் இருக்கின்றீர்களா? ராஜயோகி என்றால் ராஜா. பாருங்கள், எவ்வளவு பல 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 மடங்கு பாக்கியவான் நீங்கள். உலகம் அதிலும் விசேஷமாக வெளிநாடுகள் குழப்பத்தில் இருக்கின்றன. அவர்கள் சண்டை மற்றும் தோல்வி என்ற இரண்டு வழிகளில் இருக்கின்றார்கள். ஒன்று வார், இரண்டாவது ஹார். சிலர் தோல்வி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள், சிலர் போரிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிலர் நிலவரத்தை கேள்விப்பட்டு அதே குழப்பத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் அப்படி போர் மற்றும் தோல்வியின் குழப்பத்தில் இருக்கிறார்கள். மற்றும் நீங்கள் பாப்தாதாவின் அன்பில் இருக்கின்றீர்கள். பரமாத்மா அன்பு தொலை தூரத்திலிருந்து இழுத்து வந்திருக்கின்றது. எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் பரமாத்மாவின் அன்பின் எதிரே சூழ்நிலைகள் நிறுத்த முடியாது. பரமாத்மா அன்பு புத்திவானுக்கெல்லாம் புத்தியாகி சூழ்நிலைகளை உயர்ந்த நிலையில் மாற்றிவிடுகிறது. வெளிநாட்டவர்களிலும் பாருங்கள், முதலில் போலந்துக்காரர்கள் எவ்வளவு முயற்சி செய்தார்கள், அசம்பவமாக ஆக்கப்பட்டது. இப்பொழுது எப்படி இருக்கிறது? ரஷ்யாவை சேர்ந்தவர்களும் முடியாது என்று நினைத்தார்கள். 24 மணி நேரம் வரிசையில் நிற்க வேண்டியிருந்தாலும் வந்து சேர்ந்து விட்டீர்கள் இல்லையா? கடினமானது எளிதாகிவிட்டது. அப்படியானால் நன்றி கூறுவீர்கள் இல்லையா? அதே மாதிரி எப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கும். சிலர் கடைசி நேரத்தில் விமானம் இருக்காது, பின்பு நாங்கள் எப்படி வருவோம் என்று நினைக்கிறார்கள். பரமாத்மா அன்பில் அந்த மாதிரி சக்தி இருக்கிறது. அவருடைய யாருடைய கண்களிலும் அந்த மாதிரி மந்திரம் செய்துவிடும். அவர்கள் உங்களை அனுப்புவதற்கு முழுமையாக ஈடுபட்டு விடுவார்கள். அதற்கு அன்பு செய்பவர்களாக மட்டுமல்லாமல் அன்பின் பிரதிபலன் கொடுப்பவர்களாகவும் இருக்க வேண்டும். அன்பின் பிரதிபலன் கொடுப்பவர்களுக்கு கடைசி வரை ஒவ்வொரு பிரச்சனையையும் தாண்டுவதற்கு அன்பின் உதவியை செய்து கொண்டே இருப்பார் என்று தந்தையின் உறுதிமொழியும் இருக்கின்றது. எப்போதாவது அன்பு செய்பவர்களாக ஆகாதீர்கள். எப்பொழுதும் அன்பை எடுப்பவர்களாகவும் பிரதிபலன் கொடுப்பவர்களாகவும் இருங்கள். அநேகருக்கு அன்பு செய்ய தெரியும், ஆனால் அன்பின் பிரதிபலன் கொடுப்பதற்கு வெகு சிலருக்கு மட்டும்தான் தெரியும். எனவேதான் நீங்கள் சிலரிலும் சிலர் ஆவீர்கள். பாப்தாதா வெளிநாட்டு குழந்தைகளை பார்த்து குசி அடைகிறார். தைரியத்துடன் தந்தையின் உதவிக்கு உதவியாளர்களாகி அநேக விதமான மாயாவின் கட்டுப்பாடுகள் மற்றும் அநேக விதமான பழக்க வழக்கங்கள் என்ற எல்லைகளை தாண்டி வந்து சேர்ந்து விட்டீர்கள். இந்த தைரியம் கூட சாதாரணமானது இல்லை. அனைவரும் நல்ல தைரியம் வைத்திருக்கின்றீர்கள். புதியவர்களும் பழையவர்களும் இருவரும் அமர்ந்திருக்கிறீர்கள். மிகவும் பழையதிலும் பழையவர்களும் இருக்கிறார்கள். இந்த கல்பத்தின் புதியவர்களும் இருக்கிறார்கள். இருவரும் நல்ல தைரியம் வைத்திருக்கிறார்கள். இந்த தைரியத்தில் அனைவரும் நம்பர் 1 ஆகிவிட்டீர்கள். பின்பு வரிசையில் எந்த விஷயத்தில் இருக்கிறீர்கள்? வெளிநாட்டவர்கள் 108 மணி மாலையில் அவசியம் வருவோம் என்று விசேஷ முயற்சியும் செய்கிறார்கள். ஆன்மீக உரையாடலிலும் கூறுகிறார்கள். வர முடியுமா என்று யாராவது கேள்வி எழுப்புகிறார்களா? அவசியம் வருவார்கள். வெளிநாட்டவர்களுக்கும் மாலையில் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் யார் மற்றும் எவ்வளவு என்பதை பின்பு வரும் நாட்களில் கூறுவோம். சரி, வரிசையில் வருகிறார்கள். என்னுடைய பாபா என்று அனைவரும் அதிகாரத்தோடு கூறுகிறீர்கள். அப்படி அதிகாரமும் முழுமையாக இருக்கின்றது. பின்பு வரிசை எண் ஏன்? யார் நம்பர் 1ஆக இருப்பார்களோ மற்றும் யார் நம்பர் 8ஆக இருப்பார்களோ இருவரிலும் வித்தியாசம் இருக்கும் இல்லையா? எவ்வளவு வித்தியாசம் ஏன் ஏற்படுகிறது? 16,000 விஷயத்தை விடுங்கள். 108 கூட பாருங்கள். 1 எங்கே, 108 எங்கே? அப்படியானால் என்ன வித்தியாசம் ஏற்பட்டது? தைரியத்தில் அனைவரும் தேர்ச்சி பெற்று விட்டீர்கள். ஆனால் தைரியத்தின் பலனாக தந்தையிடமிருந்து பிராமண குடும்பம் மூலமாக என்ன உதவி கிடைக்கிறதோ அந்த உதவியை பெற்று காரியத்தில் ஈடுபடுத்துவது, மேலும் தேவையான நேரத்தில் உதவியை உபயோகிப்பது, எந்த நேரம் எந்த உதவி சக்தி வேண்டுமோ அதே சக்தி மூலமாக தேவையான நேரத்தில் காரியம் செய்வது, இந்த நிர்ணய சக்தி மற்றும் காரியத்தில் ஈடுபடுத்துவதற்கான காரிய சக்தி, இதில்தான் வித்தியாசம் ஏற்படுகிறது.
வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. சர்வ சக்திவான் தந்தை மூலமாக சர்வ சக்திகளின் ஆஸ்தி அனைவருக்கும் கிடைக்கின்றது. சிலருக்கு 8 சக்தி, இவருக்கு 6 சக்தி என்று கிடைப்பதில்லை. அனைத்து சக்திகளும் கிடைக்கின்றது. விதி மூலமாக சித்தி கிடைக்கிறது என்று முன்பும் கூறியிருந்தோம். காரிய சக்தியின் விதி என்னவென்றால், ஒன்று தந்தையினுடையவராக ஆவதின் விதி, இரண்டாவது தந்தையிடமிருந்து ஆஸ்தியை அடைவதற்கான விதி, மற்றும் மூன்றாவது கிடைக்கப்பெற்ற ஆஸ்தியை காரியத்தில் பயன்படுத்துவதற்கான விதி. அப்படி காரியத்தில் ஈடுபடுத்துவதின் விதியில் வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. கருத்துக்கள், ஞானம் அனைவரிடமும் இருக்கின்றன. ஒரு தலைப்பில் கருத்தரங்கம் வைத்தீர்கள் என்றால் எவ்வளவு கருத்துக்கள் வந்து விடுகின்றன. எனவே ஒன்று கருத்துக்களை புத்தியில் வைக்க வேண்டும், இது ஒரு விதி. மற்றும் இன்னொன்று புள்ளியாகி ஞானத்தை காரியத்தில் ஈடுபடுத்த வேண்டும். பாயிண்ட் ரூபமும் இருக்கட்டும், பாயிண்ட்ஸுகளும் இருக்கட்டும், இரண்டிற்கும் சமநிலை இருக்கட்டும். இதுதான் நம்பர் 1 விதி. இந்த ஒரு விதியின் மூலம் நம்பர் 1 ஸ்திதியை பிராப்தி செய்வதாகும். சில சமயம் ஞானத்தின் விஸ்தாரத்தில் சென்று விடுகிறீர்கள், சில சமயம் ஆத்ம ரூபத்தில் நிலைத்து விடுகிறீர்கள். பாயிண்ட் ரூபம் மற்றும் பாயிண்ட் சேர்ந்தே தேவையாக இருக்கிறது. எனவே காரிய சக்தியை அதிகரியுங்கள். புரிந்ததா? நம்பர் 1 வர வேண்டும் என்றால் இதை செய்ய வேண்டியதாக இருக்கும். இன்றைய நாட்களில் அறிவியல் சக்தி, அறிவியல் சாதனங்கள் மூலமாக காரிய சக்தியை எவ்வளவு துரிதப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு மனிதர்கள் காரியம் செய்ய முடியுமோ, எவ்வளவு நேரத்தில், மேலும் எவ்வளவு சரியாக சைத்தன்ய மனிதர்கள் செய்ய முடியுமோ, அதைவிட அறிவியலின் சாதனம் கம்ப்யூட்டர் எவ்வளவு விரைவாக காரியம் செய்கிறது, மனிதர்களையும் செய்த காரியத்தில் திருத்துகிறது. அப்படி எப்பொழுது அறிவியலின் சாதனம் காரிய சக்தியை துரிதப்படுத்த முடியுமோ, அதே மாதிரி அநேக கண்டுபிடிப்புகள் வந்து இருக்கின்றன, வந்து கொண்டும் இருக்கின்றன. அப்படியானால் பிராமண ஆத்மாக்களின் அமைதி சக்தி எவ்வளவு துரிதமாக சரியான காரியத்தை செய்து முடிக்க முடியும். நொடியில் நிர்ணயம் இருக்கட்டும், நொடியில் நடைமுறையில் காரியத்தை வெற்றிகரமாக முடியுங்கள். நினைப்பது மற்றும் செய்வது எதற்கும் சமநிலை தேவை. நிறைய பிராமண ஆத்மாக்கள் அதிகமாக நினைக்கிறார்கள். ஆனால் செய்யும் பொழுது எவ்வளவு நினைத்தார்களோ அவ்வளவு செய்வதில்லை. மேலும் சிலர் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். பின்பு சரியாக செய்தோமா இல்லையா என்று பின்னால் யோசிக்கிறார்கள். இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? எனவே நினைப்பது செய்வது இரண்டும் ஒன்றாகவே இருக்கட்டும். இல்லையென்றால் என்னவாகிறது? இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் யோசித்து செய்வோம். ஆனால் யோசித்து யோசித்து காரியத்தில் நேரம் மற்றும் சூழ்நிலையே மாறிவிடுகிறது. செய்திருக்க வேண்டும் நினைத்து இருந்தேன் என்று பின்பு கூறுகிறார்கள். எப்பொழுது அறிவியலின் சாதனம் துரித வேகமுடையதாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஒரு நொடியில் என்ன செய்ய முடியாது. விநாசத்தின் சாதனம் அதி வேகமுடையதாக ஆகிக் கொண்டிருக்கின்றது என்றால் ஸ்தாபனையின் சக்திசாலி சாதனம் என்ன செய்ய முடியாது. இப்பொழுது இயற்கை எஜமானர்களாகிய உங்களை அழைத்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் அவைகளுக்கு கட்டளை இடுவது இல்லை என்றால் இயற்கையும் எவ்வளவு அரைகுறை காரியங்கள் செய்து கொண்டிருக்கின்றது. எஜமானன் தயாராகி விட்டீர்கள் என்றால் இயற்கை உங்களை வரவேற்கும். அந்த மாதிரி தயாராக இருக்கின்றீர்களா அல்லது இப்பொழுது தயார் செய்து கொண்டு இருக்கின்றீர்களா? சம்பூர்ணம் தயாராவதின் மகிமை உங்களுடைய பக்தர்கள் இதுவரை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய மகிமையை தெரிந்திருக்கிறீர்களா? இவை அனைத்திலும் சர்வகுண சம்பன்னமாகவும் சம்பூர்ண நிர்விகாரியாகவும் சம்பூர்ண அகிம்சாவாதியாகவும் மரியாதா புருஷோத்தமனாகவும் 16 கலைகள் நிறைந்தவர்களாக ஆகிவிட்டீர்களா என்று சோதனை செய்யுங்கள். அனைத்து விஷயங்களிலும் முழுமையாக இருந்தால் எஜமானன் தயார் என்று புரிந்து கொள்ளுங்கள். இதில் இன்னும் சதவீதத்தில் இருக்கின்றீர்கள் என்றால் எஜமானன் தயாராகவில்லை. குழந்தையாக இருக்கின்றீர்கள், ஆனால் இன்னும் எஜமானன் தயாராகவில்லை. ஆக இயற்கை உங்களை வரவேற்குமா? தந்தையின் குழந்தை, அது சரிதான். இதில் வெற்றி அடைந்து விட்டீர்கள். இந்த 5 விஷயங்களிலும் முழுமையாவது என்றால் எஜமானன் ஆவது. இயற்கைக்கு இந்த தபஸ்யா வருடம் கடைசி வாய்ப்பா அல்லது இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்கள் என்ற பின்பு கூறுவீர்களா? பின்பு கூற மாட்டீர்கள் இல்லையா? நல்லது. நாலாபுறமும் உள்ள அனைத்து ராஜ்ய அதிகாரி குழந்தைகளுக்கு எப்பொழுதும் இரட்டை சிம்மாசனதாரியான விசேஷ ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் நினைப்பது மற்றும் இரண்டு சக்திகளை சமமாக்கக்கூடிய வரதானி வரதானியாக இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் பரமாத்மா அன்பிற்கு பிரதிபலன் கொடுக்கக்கூடிய உண்மையான மனமுடைய குழந்தைகளுக்கு திலாராம் பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரம். அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.